வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பொதுவா சிவாஜி படத்துல TMS ஒரு பாட்டு பாடிட்டா அதுக்கு மேல வேற மற்ற பாடகர்கள் வேற எந்த பாட்டு பாடி இருந்தாலும் TMS பாடின பாட்டுக்கு மேல அந்த பாட்டு பிரபலம் ஆகாது. இதுதான் சரித்திரம். இப்படி ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு சில படங்களை மட்டும் விதிவிலக்கா சில பாட்டுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். 1978 சிவாஜி நடிச்சு வெளியான படம் அந்தமான் காதலி. டைட்டில் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த படத்தோட டைரக்டர் தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன். படம் முழுக்க முழுக்க அந்தமானிலேயே எடுக்கப்பட்ட படம் அந்தமான் காதலி. காதலர்களா இருக்கிற சிவாஜி சுஜாதா. கல்யாணத்துக்கு முன்னாலேயே சுஜாதா கர்ப்பமாக, பிரசவத்துக்கு சிவாஜி டாக்டரை கூப்பிட போக, டாக்டரா வர்ற தேங்காய் சீனிவாசனுக்கும் சிவாஜிக்கும் ஒரு விவாதம் ஆரம்பிக்க, கோபத்துல தேங்காய் சீனிவாசனை சிவாஜி அடிக்க, தேங்காய் மூச்சு பேச்சு இல்லாம போக, அவர் செத்துட்டாருன்னு நினைச்சு சிவாஜி பயந்து அந்தமானை விட்டு ஓடி போய் விடுவார். ஒரு செல்வந்தரோட சொத்தால பெரிய பணக்காரரா சிவாஜி ஆகிவிட, இது முன்பாதி கதை. பல வருஷம் கழிச்சு அந்தமானுக்கு வர்ற சூழ்நிலை சிவாஜிக்கு வருது. அப்பதான் தான் காதலி சுஜாதாவை தேடுறார். சிவாஜி சுஜாதா சேர்ந்தாங்களா அப்படிங்கறத மீதி கதை. இந்த படத்துல 4 பாட்டுங்க. 2 பாட்டு TMS பாடியிருப்பார், 2 பாட்டு ஜேசுதாஸ் பாடியிருப்பார். சிவாஜி படத்துல இளம் ஹீரோக்கள் நடிச்சிருந்தா அவங்களுக்கு பாட்டு காட்சி இருந்தா வேற பாடகர்களை தான் பாட வைப்பாங்க. விதிவிலக்கா சில படங்களை இது மாறி இருக்கு. அதுபடி இந்த படத்துல தெலுங்கு நடிகர் சந்திரமோகன் பாடுற மாதிரி ஒரு பாட்டு படத்துல இருக்கு. இந்த பாட்டை TMS பாடியிருப்பார். பணம் என்னடா பணம் பணம் பாட்டையும் TMS சிவாஜிக்காக பாடியிருப்பார். மற்ற 2 பாட்டுக சிவாஜி சுஜாதாவுக்கான காதல் பாட்டு. பணம் என்னடா பணம் பணம் பாட்டு ஒரு கம்பீரமான ஆளுமையில இருந்து பாட வேண்டிய பாட்டு.
எந்த நிலை வந்தால் என்ன, நல்ல வழி நான் செல்வது.
அதனால இதுக்கு சாய்ஸா வேற யாரையும் அதுவும் சிவாஜிக்கு நினைச்சு பார்க்க கூடாது. டிஎம்எஸும் வழக்கமாக சிவாஜிக்காக பாடி சிவாஜிக்கு நான் தாண்டா அப்படிங்கிற மாதிரி பொழந்து கட்டியிருப்பார். அதுலயும் பாட்டோட இடையில ஹா அப்படின்னு ஒரு குருமுவாரு, அதுக்கெல்லாம் TMS தான் சரி.
பணம் என்ன.
பாட்டையும் பக்காவா மியூசிக் பண்ணியிருப்பாரு MS Viswanathan. இந்த பாட்டு எல்லோரையும் ரொம்பவே ரசிக்க வச்சது. இப்படி படத்துல வந்த 4 பாட்டுல 2 TMS பாடியாச்சு. பாட்டும் நல்லாவே அமைஞ்சு போச்சு. இப்ப அடுத்ததா இருக்கிறது 2 பாட்டுக்கு தான். ரெண்டுமே காதல் பாட்டு, ரெண்டுமே மெலடி டைப் பாட்டுங்க.
TMS சோலோவா சிவாஜிக்கு கம்பீரமா பாட்டு பாடியிருந்தா அந்த படத்துல வர்ற மற்ற பாட்டுக எவ்வளவு நல்லா இருந்தாலும் அந்த பாட்டுக்கு முன்னால அடிபட்டு போயிடும். இதுக்கு உதாரணமா பல பாட்டுகளை சொல்லலாம். அந்தமான் காதலி படத்துல வர்ற ரெண்டு காதல் பாட்டும் சிவாஜி சுஜாதா பாடுற மாதிரியான பாட்டுங்க. இதுல ஒரு பாட்டு இளமை காலத்துல பாடுற மாதிரி பாட்டு, இன்னொரு பாட்டு வயசானவனால வர்ற காதல் பாட்டு. ஏகப்பட்ட காதல் பாட்டுகளை TMS சிவாஜிக்காக பாடி எல்லாமே பெரிய லெவல்ல ஹிட் ஆயிருக்கு. இந்த நிலைமையில ஜேசுதாச சிவாஜிக்கு பாட வச்சா எப்படி இருக்கும்? ஜேசுதாஸ் பாடின அந்த ரெண்டு பாட்டு, ஒன்னு அந்தமானை பாருங்கள் அழகு, ரெண்டாவது நினைவாலே சிலை செய்து அப்படிங்கிற பாட்டு. இந்த ரெண்டு பாட்டுமே மெலடி டைப் பாட்டுங்க. இந்த ரெண்டு பாட்டுலையும் எந்த கம்பீரமும் வெளிப்படக்கூடாது, ரொம்ப மென்மையா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகவே ஜேசுதாஸை பாட வச்சிருக்கலாம். இந்த ரெண்டு பாட்டுலையும் ஜேசுதாஸோட குரல் ரசிகர்களை ரொம்பவே திருப்திப்பட வச்சது அப்படின்னு சொல்லலாம். இதை எல்லாத்தையும் விட படத்துல நாம பார்க்கறப்ப சிவாஜி தன்னோட குரலுக்கு ஏத்த மாதிரி தன்னோட பாவனைகளால மேட்ச் பண்ண வச்சிருப்பார் பாருங்க. அந்தமான் காதலி பட பாட்டுகளை ரேடியோவில் ஒளிபரப்புன சமயத்துல எல்லாம் அதிகமா இந்த ரெண்டு பாட்டைத்தான் அதிகமா ஒளிபரப்புனாங்க. இந்த ரெண்டு பாட்டுலேயும் அந்தமானோட மொத்த அழகையும் படத்துல நம்ம பார்த்த மாதிரி இருக்கும். அந்தமானை பாருங்கள் அழகு பாட்டுல ஆரம்பத்துல வர அந்த கம்மிங்க நம்மளை மயக்கிற மாதிரி இருக்கும். TMS பாடின பணம் என்னடா பணம் பணம் பாட்டை விட இந்த ரெண்டு பாட்டுங்க அதுக்கு மேல மகா ஹிட் ஆயிடுச்சு. பாட்டுகளை ஜேசுதாஸ் சிறப்பாக பாடி இருந்தாலும் இந்த படம் வந்த புதுசுல ஒரு குறையை சொன்னாங்க தமிழ் ஆர்வலர்கள். அது என்னன்னா, நினைவாலே சிலை செய்து பாட்டுல வர்ற திருக்கோவிலே ஓடிவா அப்படிங்கிற வரிகளை ஜேசுதாஸ் தெருக்கோவிலே ஓடிவா அப்படின்னு பாடியிருக்காரு அப்படின்னு எல்லாம் அந்த சமயத்துல விமர்சனம் வந்துச்சு.
திருக்கோவிலே ஓடிவா.
ஜேசுதாஸ் பாடின இந்த ரெண்டு பாட்டுமே பெரிய ஃபேமஸா இருக்கு. இன்னைக்கு வலைதளத்துல சில கமெண்ட்டுகளை பார்த்தா இந்த பாட்டுகளுக்காகவே நான் படம் பார்த்தேன் அப்படின்னு பல பேர் கமெண்ட் போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். டிவிலையும் அடிக்கடி ஒளிபரப்பு செய்யற பாட்டுகளும் இதுதான். TMS இந்த படத்துல பாடுனதை தாண்டி ஜேசுதாஸ் பாடின இந்த ரெண்டு பாட்டுக ரொம்ப பெரிய ஹிட்டான பாட்டுக.